ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் நம்ம வீடு பால் காய்ச்ச போகிறோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக இல்லை, ரொம்ப சிம்பிளாக இல்லை, ஒரு 400-500 பேர்த்துக்கு சமைச்சு நம்ம வீட்டில் சாப்பாடு போடணும்னு ஒரு ஆசை. பார்த்திங்கன்னா பால் காய்ச்ச எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு.
பால் காய்ச்ச போகிறோம் பார்த்தீங்கன்னா.
வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆகிட்டுருக்கு.
வீட்டு எடுக்கல.
ஹாய், நம்ம வீடு பால் காய்ச்சல் எல்லாரும் இருக்காங்க. பொங்கி ஊற்றணுமாக்கா?
பொங்கி ஊற்றணுமா?
ஓ ஆ.
பொங்கி ஊற்றணும், பொங்கி ஊற்றணும்.
அதான் ஊற்றணும்.
ஆ.
கொத்தனாரு.
சொன்னியா?
கொத்தனாருக்குலாம் எல்லாத்தையும் சொல்லியாச்சு.
ஆ.
எல்லா கொத்தனாருக்கும் கொத்தனார் இவ்வளோதான் காணும். இந்த ஓட்ட கொத்தனாரே என்ன காணும். இருந்தாலும் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. இது வெளியே மீதி பால் காய்ச்சிக்கலாமா?
ஆ.
சிலிண்டர் ஒத்த அடுப்பு இருக்குது.
ஒத்த அடுப்பில் போட்டால் கொதிச்சுட்டு கிடக்கும்.
நம்ம வீட்டில் பால் பொங்க போகுது. பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஆர்வமாக இருக்கும். ஆனால் கேமராமேன் பார்த்தீங்கன்னா மேலே ஏறி நிற்கிறாரு ஃபோட்டோ எடுக்க. இங்கிட்டு வந்து பையன் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான்.
நல்லா பொங்கி கீழே வடிட்டு.
ஏ வா. ஸ்னேகா வா.
குளிக்கிறா அப்பதான்.
ஸ்னேகா வா.
நம்ம வீட்டில் பாருங்கள், பால் பொங்கிடுச்சு.
அவ்வளோதான்.
எடுங்க எடுங்க.
இது வந்து முட்டை கிரேவி.
ஃபாதர் வந்துட்டார் மந்திரிக்க பார்த்தீங்கன்னா, வீட்டை மந்திரிக்க.
எனக்கு தெரியாதுல்ல, அந்த வீடு எனக்கு தெரியுது இங்கேருந்து பார்க்கும்போது.
பக்கமா இருக்குல்ல.
ஆமா.
பச்சை கலர் சுடிதார் போட்டது தான் எங்கள் அக்கா. இந்த சைடு நான், அவங்க எங்கள் பங்காளி வீட்டில் எல்லாருமே. இது எல்லாமே எங்கள் பக்கத்து வீடு. இது எங்கள் மாமனாரோட தங்கச்சி.
இந்த வீட்டை இந்த குடும்பத்தாருக்கு உரியதாக இருக்கிறேன். உமது அன்பும் அமைதியும் அருளும் இந்த குடும்பத்தில் என்றும் தங்குவதாக. இந்த வீட்டார் அனைவரும் அன்பு, அமைதி, மகிழ்ச்சி கொண்டு வாழ ஒருவர் ஒருவருக்கு துணையாக இருப்பார்களாக. இவர்கள் கிறிஸ்துவின் வாழ்க்கையிலே பங்கு கொண்டு உடல் விதத்திலும் எல்லும் என்றும் நலம் பெற்று வாழ துணையாக இருப்பீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. மன்றாடுவோமாக. அன்பு தந்தையே, நாங்கள் அனைவரும் உம்மை புகழ்கின்றோம். ஆசீர்வதித்து நீங்கள் ஆண்டவர் கொலை என்று மகிழ்ந்திருக்க அருள் புரிவாராக. வீட்டில் யாரும் பெரியவங்க பெரியவங்க.
பசங்களோட நீ போடா.
அந்த கம்பெனி சாம்பிராணி பத்த வைப்பா இல்லாட்டினா அந்த சாம்பிராணிக்கா?
அப்படியே மெழுகு.
சரி, பரவாயில்லப்பா. அதை பத்தி ஒண்ணும் கிடையாது.
அப்படி திரும்ப.
அங்க பாருங்க ஃபாதர்.
இது பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து எங்கள் ஹென்றி எடுத்தது. இந்த சோபா வந்து பார்த்திங்கன்னா அந்த அக்கா எடுத்தாங்க எங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா என் கூட பிறந்த தம்பி. இது எங்கள் தாய் மாமா பையன். பின்னாடி என் தாய் மாமா ஒய்ஃபு. இது ஒரு தம்பி எனக்கு, இது ஒரு தம்பி. அந்த சைடு வருது எங்கள் அம்மா. என் தம்பியும் எங்கள் அக்கா பையனும் வராங்க முன்னாடி. சீர் எடுத்துகிட்டு வராங்க நம்ம வீட்டுக்கு. இது தாய் மாமா பசங்க ரெண்டு பேரும், இது தாய் மாமா ஒய்ஃபு. அவங்க ரெண்டு பேரும் என் சித்தி பசங்க. அம்மா பின்னாடி வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி பின்னாடி வரா. எங்கே பாருங்க, அந்தாண்ட இருக்கிறது என் தங்கச்சி. போயிட்டான் என் தங்கச்சி பாருங்க, ரெண்டு தட்டு கையில் வச்சிருக்கிறது என் தங்கச்சி. அந்தாண்ட இருக்கிறது ஒரு தம்பி ஒய்ஃபு. பச்சை கலர் சுடிதார் வந்து என் கூட.